அனைவருக்கும் வணக்கம். பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், மண்ணிலும் விண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், மண்ணிலும் விண்ணிலும் வெற்றி முழங்க. மண்ணில் சமாதானம் விண்ணில் மகிழ்ச்சி என்றென்றும் தோணிக்க நம் மன்னன் பிறந்தார். மண்ணில் சமாதானம் விண்ணில் மகிழ்ச்சி என்றென்றும் தோணிக்க நம் மன்னன் பிறந்தார். பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், மண்ணிலும் விண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், மண்ணிலும் விண்ணிலும் வெற்றி முழங்க. மாந்தர் யாவரும் போற்றி பாடுங்கள், நம் ராஜன் இயேசுவை வாழ்த்தி பாடுங்கள். மாந்தர் யாவரும் போற்றி பாடுங்கள், நம் மாந்தர் இயேசுவை வாழ்த்தி பாடுங்கள். பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், மண்ணிலும் விண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், மண்ணிலும் விண்ணிலும் வெற்றி முழங்க. நன்றி.